இப்போ உணவு செரிமானத்துக்கு, உணவு செரிமானம் ரொம்ப முக்கியம். உடல் எடை குறையணும்னா தினம் ஒரு பப்பாளி பழம் சாப்பிடுங்க, உடல் எடை குறைஞ்சிரும். ரொம்ப சிம்பிள். ரொம்ப ஏங்க கஷ்டப்படுறீங்க? தினம் ஒரு பப்பாளி பழம் சாப்பிட்டீங்கனாலே நல்ல உணவு செரிமானம் ஆகும், நல்ல மலச்சிக்கல் எதுவுமே இருக்காது, உடம்பு ஒல்லியாயிடும். நல்ல மலச்சிக்கல் இல்லாமல் உடல் கழிவுகள் முழுமையாக வெளியேறிவிட்டாலே உடல் எடை கூடாது, குண்டாகாது. ஆனால் நம்மளால் வந்து பப்பாளி பழத்தை ஏன் அப்போ சாப்பிட முடியல? நிறைய தீர்வு இருக்குது. இயற்கையில் ஏகப்பட்ட தீர்வுகள் இருக்குது. அதெல்லாம் நம்ம கடைபிடிக்கிறதே இல்லை. நமக்கு தெரிய வந்தாலும் அது நம்மளால் ஏன் அது முடியறதில்ல? நமது உடல் நோய்களுக்கு, உடலில் உள்ள பிரச்சனைகளுக்கு நிறைய தீர்வு இருக்குது. அதில் இந்த பப்பாளி பழம்லாம் ரொம்ப அற்புதமானது. தினமும் ஒரு பப்பாளி பழம் ஆக்கி எப்பெல்லாம் கிடைக்குதோ, அது வந்து எப்போதும் கிடைக்கும்னு சொல்ல முடியாது. பப்பாளி பழம் சில சீசனில் கிடைக்கவே கிடைக்கும். கிடைக்கும்போது அதை வாங்கி டெய்லி ஒரு பழம் சாப்பிட்ருங்க. அது 30 ரூபாயோ 40 ரூபாயோ தான் இருக்கும். சாப்பிட்டிங்கன்னா இந்த உணவு மூலமாக உங்களது உடலை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்வது இது. மருந்து மாத்திரை சாப்பிட்டு ஆரோக்கியமாக வைத்துக்கொள்வது என்பது வேறு. அதை விட சிறந்தது எதுனா உணவு மூலமாக உங்கள் உடலுக்கு நீங்கள் ஆரோக்கியத்தை ஏற்படுத்திக் கொள்வது. உணவு செரிமானத்திற்கான தீர்வு, மலச்சிக்கலுக்கான ஒரு தீர்வு உணவு. அந்த உணவு மூலமாக பப்பாளி பழம் என்பது ஒரு உணவு. அந்த உணவை சாப்பிட்டாலே உங்களுக்கு நல்ல செரிமானமாகும், மலச்சிக்கல் எதுவும் இருக்காது, உடல் கழிவுகள் முழுமையாக வெளியேறும், உடல் எடை குறைந்து விடும். அதனால் உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ டெய்லி ஒரு பப்பாளி பழம் சாப்பிடுங்க. டெய்லி அதாவது பப்பாளி பழம் எப்போல்லாம் கிடைக்குதோ அப்போல்லாம் ஒரு முழு பப்பாளி பழத்தையும் சாப்பிட்ருங்க. அப்போ உங்கள் உடலோட செரிமான சக்தி அதுலேருந்து அது வந்து ஊட்டச்சத்துக்களை அந்த உடல் உறுப்பு உள்ளுறுப்புகள் கிரகித்து கொள்ளும். அது வந்து பப்பாளி பழம் நீங்கள் டெய்லி சாப்பிட்லன்னா கூட நீங்கள் நிறைய நாள் சாப்பிட்ருப்பீங்கள, கிடைக்கும் போதெல்லாம் சாப்பிட்ருப்பீங்க பார்த்தீங்களா? அதனால அந்த டைமில் அந்த பப்பாளி பழத்துலேருந்து கிடைக்கக்கூடிய ஊட்டச்சத்தை உடலானது உள்ளுறுப்பானது சேமித்து வைத்துக்கொள்ளும். அது கிடைக்காத போது கூட அந்த உள்ளுறுப்புகள் ஒழுங்காக அது வேலை செய்வதற்கு உதவும். இப்படி உணவு செரிமானத்திற்கு உதவுகின்ற உணவுகளை சாப்பிடணும். அப்போ உடம்புக்கு உண்டாகாது. கொய்யாப்பழம், அப்புறம் வந்து முள்ளங்கி இது, அப்புறம் கொய்யாப்பழம், பப்பாளி பழம், இதெல்லாம் வந்து உணவு செரிமானத்துக்கு ஊக்குவிக்கக்கூடியது, எளிதாக செரிமானமாகக்கூடியது. அதை சாப்பிட்டாலே உடம்பு குண்டா ஒல்லியாயிடும். எதெல்லாம் உணவு செரிமானத்துக்கு நல்லா அற்புதமான தீர்வை தருமோ அதெல்லாம் நம்ம சாப்பிடணும். அந்த மாதிரி நம்மளால் ஏன் சாப்பிட முடியல? எல்லாமே தீர்வு இங்கே இருக்குது. ஏன் அப்போ நம்மளால் சாப்பிட முடியல அப்படின்னா, நாம் சாப்பிட்ற இந்த மலிவான உணவுகள் என்ன பண்ணுது அப்படின்னா, நம்மளை வந்து நல்ல விஷயங்களை நோக்கி நெருங்க விடாது. இந்த இட்லி பூரி பொங்கல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்கள்ல, அதெல்லாம் வந்து இட்லி பூரி பொங்கல், சமோசா, பஜ்ஜி, பழைய சாதம், பிரியாணி, சாம்பார் சாதம், தயிர் சாதம், இந்த மாதிரி பிரிஞ்சி சாதம், இந்த மாதிரியான உணவுகளை உட்கொள்கிற முறை காரணமாக நம்மளால் நல்ல விஷயத்தை நெருங்க முடியாது. ஏன்னா ரெண்டு விஷயத்த ஒரே நேரத்தில் பண்ண முடியாது. கெட்ட விஷயத்தையும் நல்ல விஷயத்தையும் ஒருத்தர் ஒரே நேரத்தில் பண்ண முடியாது. நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை தான் பண்ணணும். ஒன்று திருடுங்க, இல்லைன்னா நேர்மையாக இருங்க.
ஒன்று வந்து நேர்மை இல்லாமல் இருங்க, இல்லை நேர்மையோடு இருங்க. ஏதாவது ஒன்று தான் கடைபிடிக்கணும். அதனால் இந்த உணவில் நல்ல உணவுகள், போதை உணவுகள்னு ரெண்டு உணவும் இருக்குது. மோசமான உணவுகள் ஒன்றும் நீங்கள் கெட்டவராக இருக்கணும், இல்லை நல்லவராக இருக்கணும். அதனால் நீங்கள் ஒன்று மலிவான உணவுகளை சாப்பிட்றீங்களா அல்லது நல்ல உணவுகளை சாப்பிட்றீங்களா? அப்போ நல்ல உணவுகளை நீங்கள் சாப்பிட்டா தான் உங்கள் உடம்புக்கு எதெல்லாம் நல்லது உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். ஒரு பப்பாளி பழம் உங்களுக்கு ஒரு வியப்பை தரும். அடடே, எவ்வளோ ஆச்சரியமான உணவு! அதை ஒரு அரிதான ஒரு பழமாக பார்ப்பீங்க. அந்த பப்பாளி பழத்தை பார்க்கும்போது ஒரு வியப்பாக பார்ப்பீங்க. அரிதான ஒரு பழம் உங்கள் கையில் கிடச்சிருக்கு, இன்றைக்கி கிடைத்திருக்கிறது, நாளைக்கு கிடைக்குமான்னு சொல்ல முடியாது. அப்போ அந்த மாதிரி பார்ப்பீங்க. ஆனால் வந்து நீங்கள் எப்போ வந்து அது அப்படி பார்ப்பீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து மலிவான உணவுகளை சாப்பிடவே கூடாது. மலிவான உணவுகளான அந்த இது இட்லி, பூரி, பொங்கல், தோசை, பிரியாணி, பழைய சாதம், சமோசா, பஜ்ஜி, பப்ஸு, பேக்கரி உணவுகள், இனிப்பு உணவுகள், பரோட்டா, பூரி, இதெல்லாம் நீங்கள் சாப்பிடக்கூடாது. சாப்பிடாம சமைத்த உணவுகளே உயர்தரமான உணவுகள்லாம் இருக்குது. அதாவது காய்கறி கூட்டு, காய்கறி பொரியல், கீரை பொரியல், பழங்கள், காய்கறிகள், கிழங்கு வகைகள், வேக வைக்கப்பட்ட கிழங்கு, பச்சை கிழங்கு, இந்த மாதிரி சாப்பிட்டிங்கன்னா அப்போது பப்பாளி பழத்தை சாப்பிட்றதுல பப்பாளி பழத்தெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். டெய்லி இன்றைக்கி கிடச்சிருச்சி, சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி பப்பாளி எப்போல்லாம் கிடைக்குதோ பப்பாளி பழம் அப்போல்லாம் சாப்பிடுவீங்க. அது மாதிரி வந்து சுரைக்காய், இந்த மாதிரி உணவுகளை வந்து சாப்பிடணும். அப்போது இதெல்லாம் நல்ல உணவுகள் நிறைய இருக்குது. நம்ம நோய்கள் வருவதற்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா நல்ல உணவுகள் ஏகப்பட்ட உணவுகள் இருக்குது. அதை ஏன் நம்மளால் சாப்பிட முடியல பாருங்கள். அதுதான் நமக்கு நோய் வருவதுக்கு காரணம். அது இருக்குதுப்பா, ஆனால் என்னால் சாப்பிடணுங்கிற ஆசை ஏன் வரல? அது ஒரு அரிதான பழமாக நான் ஏன் பார்க்க, என்னால் ஏன் பார்க்க முடியல அப்படிங்கிறது தான் அதுக்கான தடையாக இருக்குது. மலிவான உணவுகளை சாப்பிடுறது பார்த்தீங்களா, அதுதான் நமக்கு தடை. நமக்கு ஒரு கெட்ட எண்ணத்தை ஏற்படுத்துகிறது. நம்ம உடலையே நம்ம உடல் மீதே நம்ம வந்து அக்கறை கொள்ளாமல் இருப்பதற்கு அது வழிவகுக்கிறது. நமது உடலையே நாம் நேசிக்க முடியவில்லை. நமது உடலுக்கே நாம் தீங்கு செய்கிறோம். இட்லி, பூரி, பொங்கல், தோசை அது உங்களுடைய அறிவை தடை செய்துவிடும். உங்களுக்கு மூட நம்பிக்கைகளை ஏற்படுத்தும். உங்களை அழிவு நோக்கி அது வழிநடத்தி செல்லும். உங்கள் உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கு அது உங்களை ஒருபோதும் அழைத்து செல்லாது. அது வந்து நம்ம மூளையை வந்து தடுத்துரும். அந்த மூளையை வந்து அறிவுபூர்வமாக சிந்திப்பதை அது தடுத்து விடும். மூட நம்பிக்கை அழிவு நோக்கி உங்களை அழைத்து செல்வதற்கு சிந்திக்கும். அதனால தான் வந்து உங்களுக்கு பப்பாளி பழம், இட்லி, பூரி, பொங்கல்லாம் சாப்பிட்றீங்க அப்படின்னா கூட உங்களுக்கு உடலுக்கு நல்ல உணவுகள் கிடைச்சா கூட, பழங்கள், காய்கறி, பழங்கள் நிறைய வகைகள் கிடைச்சா கூட உங்களால் வாங்க முடியும்னா கூட அதை சாப்பிட முடியாது உங்களால். உங்கள்கிட்ட நிறைய பணம் இருக்குது, உங்களால் நிறைய காய்கறிகள், பழங்கள் எல்லாம் வாங்க முடியும். பப்பாளி பழம், ஆப்பிள் எல்லாத்தையும் வாங்க முடியும். ஆனால் நீங்கள் வாங்க மாட்டீங்க. ஏன்னா நீங்கள் சாப்பிட்றது மலிவான உணவுகள். அந்த மலிவான உணவுகள் என்பது உங்கள் மூளையை மழுங்கடித்து விடும். அதனால் இதை மலிவான உணவுகளை சாப்பிட்டுட்டு உடம்புக்கு நல்லது செய்யலான்னு நினைக்காதீங்க. அது செய்யவே முடியாது. மலிவான உணவுகளை சிலர் என்ன பண்ணுறாங்க, மலிவான உணவுகளை நல்லெண்ணெயில் சமைக்கிறாங்க. உடனே அவங்க வந்து நம்ம உடம்புக்கு நம்ம ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. இட்லி, பூரி, பொங்கலே நான் நல்லெண்ணெயில் சமைக்கிறேன், நான் வந்து ஆர்கானிக் ஆயிலில் தான் சமைக்கிறேன், ரிஃபைண்ட் ஆயிலில் சமைக்கிறது இல்லை அப்படின்னு. அதனால் நான் வந்து எனது உடல் மீது நான் அக்கறை கொண்டிருக்கிறேன். மெதுவடையெல்லாம் நான் நல்லெண்ணெயில் தாங்க சுடுறேன். மெதுவடை, பஜ்ஜியை கூட நான் நல்லெண்ணெயில் தான் போட்டு சாப்பிட்றேன். இந்த மாதிரி பேச ஆரம்பிக்கிறாங்க. இது வந்து அவர்களால் வந்து முழுமையாக அந்த உணவுகளை விட்டு வெளியேற முடியவில்லை. அதனால் வந்து அவர்களுக்கு அவர்களே ஆறுதல் சொல்லிக்கிற மாதிரி நான் நல்லெண்ணெயில் சமைக்கிறேன், நல்லெண்ணெயில் வந்து நான் கேசரி அல்வா கிண்டி சாப்பிட்டேன், அந்த மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. அதனால் நீங்கள் நல்லது செய்யணும், உங்கள் உடம்புக்கு நல்லது செய்யணும், இங்கே எல்லாமே இருக்குது. உங்கள் கண்கள் அதை பார்க்க வேண்டும், அதை ஆச்சரியமாக பார்க்க வேண்டும், அதை வியந்து பார்க்கணும். நல்லவைகளை வியந்து பார்க்கிற அந்த மனப்பான்மை எப்போ வரும்னா, உங்கள் உணவு முறையை மாற்றணும். மலிவான உணவுகளை சாப்பிடாதீங்க, அது உங்கள் மூளையை மழுங்கடித்து விடும். அது உங்களுக்கு நல்லது எது நல்லது, நல்லவற்றை நோக்கி உங்களை அழைத்து செல்லாது, நல்லவற்றை வியந்து பார்க்க விடாது, கெட்டவற்றை தான் வியந்து பார்க்கும். நீங்கள் மலிவான உணவுகளை சாப்பிட்டீங்கன்னா கெட்டவற்றை தான் வியந்து பார்க்கும், பார்க்க வைக்கும்.